வணக்கம்ங்க, கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டுங்க. இன்றைக்கி தண்ணி கட்டுற வேலைங்க, சோளக்காடு. நம்ம ட்ரிப்பெல்லாம் இல்லைங்க. நம்ம எப்போவுமே வந்து இப்படி மவுட்டி வச்சு தான் தண்ணி கட்டணுங்க. நல்லா உச்சி வெயில், மணி ஒன்றரை இருக்குங்க. நல்லா வெயிலுங்க. வேறு தமிழ்நாட்டில் வேறு வெயில் வேறு இன்னும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு வந்து அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எல்லாருமே வெயிலில் வந்து அதிகம் போகிறத தவிர்த்துக்குங்க. எனக்கு வேறு வழி இல்லாமல் நான் தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா காலையிலேருந்து நமக்கு எல்லா ஒர்க்கும் இருக்குமில்லங்க, வீட்டு வேலை, மாடு பார்க்கணும், கட்டணும். அதனால் வந்து நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இப்படி சோளக்காட்டுக்கெல்லாம் தண்ணி கட்டிக்கிறதுங்க. வெயிலெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. விவசாயத்தில் வெயில் மழை இதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. அதனால் வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ சோளம் பாட்டு ஒரு பா இருபது நாளைக்கு மேலே ஆச்சுங்க. உர தண்ணி விட்டாச்சுங்க. யூரியா வந்து விட்டேங்க. யூரியா விட்டு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வீசியெல்லாம் விட மாட்டோங்க. ஏன்னா அது வந்து குருத்தில் விழுந்துருங்களா, குருத்தில் விழுந்தால் கருகி போயிருங்க. அதனால் நாங்கள் எப்போவுமே வந்து கரைச்சி விட்டுருவோங்க. தண்ணியில் தண்ணியில் கரைச்சி விட்டாச்சுங்க. அடுத்து வந்து மே தண்ணி விடணுங்க. உரம் விட்டால் அடுத்து ஒரு நாள் விட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து தண்ணி விடணும். அப்போ தான் வந்து அந்த யூரியா சத்தெல்லாம் வந்து சோளப்பயிற்றுக்கு கிடைக்கி. இன்றைக்கி தண்ணி கட்ட வேலைங்க. இந்த தண்ணி கட்டி முடிச்சதே அடுத்து என்ன பண்ணணுங்கன்னா பூட்டு மருந்தெல்லாம் அடிக்கணுங்க. அதனால சரி கட்டி முடிச்சுட்டு பூட்டு மருந்தெல்லாம் அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறேங்க. நாளைக்கு இந்த பூட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து அடித்து விடணுங்க. என்ன காரணம் அப்படின்னா பூடு வந்தால் சோளப்பயிர் மேலே வராதுங்க. அதனாலங்க இப்போ பார்த்தீங்கன்னா சோளத்துலேயே பார்த்தீங்கன்னா சோளப்பயிற்றுலேயே பார்த்தீங்கன்னா பூச்சியெல்லாம் விழுகுங்க ஒரு சில டைமு. எல்லாமே இருக்குங்க. நீங்களாம் மருந்து இருந்தால் தாங்க விவசாயமே பண்ண முடியுதுங்க. ஏன்னா வந்து அத்தனை பூச்சி தாக்குதல்லாம் இருக்குதுங்க நிறையா. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கொக்கு உட்காந்து எல்லாம் பூச்சி பிடிச்சிட்டு இருக்குதாருங்க. நிறைய அந்த பூச்சியெல்லாம் தண்ணி பாயும்போது மேலே வருங்க, அதெல்லாம் பிடிச்சிரு. இந்த கொக்கை பார்த்தது எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வருது சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாங்க, தொண்ணூறில் எண்பதில் பிறந்தவங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த கொக்குக்கு ஒரு பாட்டு பாடுவாங்க. மேலே பறக்கும்போது கை ரெண்டும் வந்து மடித்து சுற்றிட்டு கொக்கை கொக்கை பூ போடு பூ போடு, கோயிலை சுற்றி பூ போடு, மாமா பொண்ணு தண்ணிக்கு வரா, கொக்கை கொக்கை பூ போடு அப்படின்னா அந்த நகத்தில் வந்து ஒரு ஒயிட் கலர் டாட் மாதிரி விழுந்துருங்க. அப்போ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஐயோ இங்கே பாரு எனக்கு விழுந்துருச்சு எனக்கு விழுந்துருச்சுன்ட்டு. அது வந்து அதனால விழுகுதா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் சின்ன டாட் விழுந்துருங்க. அப்போ அது ஒரு அந்த நாட்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாட்கள்ங்க. நமக்கு எந்த ஒரு குழந்தை குழந்தை பருவம் தாங்க நமக்கு மீண்டும் கிடைக்காத பருவம். நம்ம சந்தோஷங்களெல்லாம் வந்து அந்த குழந்தை பருவத்தில் தான் அனுபவிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து திரும்பவும் நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னா அந்த குழந்தையாக ஆகணும்னு தான் நினைப்பேங்க. அந்த மாதிரி அந்த ஞாபகமெல்லாம் இப்போ வந்து ஒரு மெமரிஸுங்க நமக்கு. இந்த கொக்கை பார்த்தது ஒரு இப்போ வந்து நம்ம தண்ணி கட்ட கட்ட இந்த கொக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு பூச்சி பிடிக்கிறத பார்த்தா நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுங்க மனசுக்கு. ஒரு இயற்கையை நேசிச்சுக்கிட்டு அப்படியே வந்து தண்ணி கட்டிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு லைஃப் வந்து நல்லா இருக்குங்க. அதெல்லாம் வந்து இயற்கை விவசாயம் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த விவசாய வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறவங்க மற்ற லைஃப்பை தேடி போக மாட்டாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ வந்து அமைதி இங்கே இருக்குங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அமைதியான ஒரு வாழ்க்கைங்க. சீக்கிரம் சீக்கிரம் வேறு தண்ணி பாஞ்சிருதுங்க. நம்ம வேக வேகமாக போய் மடம் மாறி விடணுங்க. ஏன்னா பாத்தி இல்லைன்னா உடச்சிட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு போய் தனியாக வேறு மண்ணை வெட்டி உடம்புட ஓடணுங்க. அப்போ நமக்கு ரெண்டு வேலை ஆயிருங்க, சண்டை போயிருங்க. இதுதாங்க நம்ம வந்து தண்ணி கட்ட கட்ட பார்த்துட்டு அது கூட பேசிட்டு சண்டை கட்டாதீங்க சண்டை கட்டாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஜாலியாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் இருக்குது பார்த்திங்களா சோளக்காட்டுக்குள்ளே, அந்த வசிறு கீரைங்க, இந்த மாதிரி இயற்கையாக வர்ற கீரையெல்லாம் இதுதாங்க. இதெல்லாம் பிடுங்கி கொண்டு போய் கடைஞ்சி ரக்கரின்னு சொல்லுவாங்க, கடைஞ்சி இந்த களி கிளறி சாப் அந்த களி கிளறி சாப்பிட்டு இந்த கீரையை வந்து ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அதை விட சுவை வேறு எதுவுமே இருக்காதுங்க. அந்த காலத்துலலாம் இப்படி தான் இருந்தாங்க. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இருந்த காலகட்டங்களில் இப்படி தான் களி கிளறி கீரை எங்காச்சும் இருந்தால் அது பொறிச்சிட்டு வந்து கடைஞ்சி சாப்பிடும்போது அவங்க உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக இருந்ததுங்க. இப்போ அப்படிங்களா, எல்லாமே வந்து மாறி போச்சுங்க. அப்போல்லாம் உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. தண்ணி பாஞ்சிட்டே இருக்குதுங்க. நம்ம மடம் மாறிக்கிட்டே இருக்கிற வெயில் வேறு, உச்சி வெயில், நல்ல வெயிலுங்க இன்றைக்கி. இந்த ரெண்டு மூணு நாளாகவே வந்து வெயில் அதிகமாக தான் இருக்குதுங்க. அந்த கொக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆற்றுல குட்டைகள்லாம் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க, புழு பிடிக்க, இந்த மாதிரி அங்கங்கே இருக்குங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு கொக்கு வந்து எங்கே கூடு கட்டுன்னு தெரியாதுங்க. யாராச்சும் அப்படி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, கொக்கு எங்கே கூடு கட்டியிருக்கேன். இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. கொக்கு குஞ்சும் வந்து நான் பார்த்ததே இல்லைங்க அதிகம். யாராச்சும் தெரிஞ்சால் அதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சோளம் வந்து இப்போ பார்த்தா சின்னதாக இருக்குதுங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா நல்லா க்ரீனாக இருக்குங்க. அப்படியே அந்த பனி தண்ணி நிற்கிறக்கு, அந்த சோளப்பயித்து பார்க்குறக்கு கண்ணெல்லாம் அப்படியே வந்து பசுமையாக இருக்குங்க, குளிர்ச்சியாக இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து இருபது நாள் கரைச்சி பார்த்தோம்னா இன்னும் நல்லா வந்து அப்படியே இப்படி கொஞ்சம் குளு குளு குளுன்னு இப்படி வந்து நிற்குங்க. மேலே வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்துருங்க, இப்படி வந்துருங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. நிறையா வந்து வெயில் அதிகமாக இருக்குதுங்க. எல்லோரும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீர் தண்ணீர் வந்து அதிகமாக எடுத்துக்குங்க குடிக்கிறதுக்கு. ஜூஸ் வந்து நிறைய குடிங்க, ஃப்ரூட்ஸ் சேர்த்திக்குங்க, இளநீ வந்து அதிகமாக எடுத்துக்குங்க. ஏன்னா வந்து நம்ம உடம்புக்கு வந்து நீர் சத்து அதிகமாக தேவைப்படுங்க. ஏன்னா அந்த வெயில் வரும்போது நம்மளோட நீர் சத்தெல்லாம் வந்து எடுத்துருங்க. அதுக்காக நம்ம அடிக்கடி வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. எல்லாருமே வந்து வெயிலுக்கு வந்து அதிகமாக வெளியில் போகாதீங்க. அப்படியே போக வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா காலையிலையோ சாயந்தரமோ வந்து வெளியில் போயிட்டு வந்துடுங்க. மத்தியானத்துக்கு எங்கேயும் அதிகம் போகாதீங்க. ஏன்னா நம்ம உடம்ப வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும்.
இப்போ வந்து அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கெல்லாம் வந்து வெயிலோட வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. இதுக்கு நம்ம தாங்க முழுக்க முழுக்க காரணம். நம்ம தான் எங்கே பார்த்தாலும் மரத்தையெல்லாம் வெட்டிட்டு மரம் வைக்காமல் இருக்கிறதுக்கு அது நம்ம தான். இந்த வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாகறதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தாங்க காரணம். ஏன்னா வந்து இருக்கிற மரங்களையெல்லாம் வெட்டிட்டோம். அதுக்கு காரணமே நம்ம தாங்க. அப்படின்னா என்ன பண்ணணும்னா மரமெல்லாம் நிறைய வைக்கணுங்க. மரக்கன்றுகள் வந்து நிறைய வ வைக்கணுங்க. நிறைய வந்து மரக்கன்று வைக்க வைக்க தான் வந்து இந்த வெயிலோட தாக்கமெல்லாம் குறையுங்க. இப்போ வந்து சொல்லிட்டாங்களேங்க, நீ வருங்காலங்களில் வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றத்தை கொண்டு வந்துக்கோணுங்க. அங்கங்கே மரம் நட ஆரம்பிச்சிருவோங்க. சரி, நம்ம தண்ணி கட்ட கட்ட சும்மா ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு இதெல்லாம் எடுத்ததுங்க. நல்லா க்ரீனாக தெரியுதுங்களா பாருங்க. கொக்கெல்லாம் வந்து நல்லா பிடிச்சிட்டு இன்னும் நிறையாலாம் வருங்க. இன்றைக்கி வெயிலாக இருக்கிறதுனால அளவா அந்த வெயிலெல்லாம் பார்க்குதுங்களா. இன்னுமா அது மட்டும் வயிற்றுக்கு அது வந்து இற தேடித்தானே ஆகணுங்க. இந்த வெயிலெல்லாம் பார்த்தாகுமா. ஆனால் அந்த கொக்கு பாருங்க, அங்கே ஒரு புழுவை பிடிச்சிட்டு வந்துருச்சுங்க. ஒரு சாணி புழு பெருசாக இருக்குது. அதுக்கு சண்டை பாருங்க ரெண்டுக்கு, பார்த்தீங்களா? அதனால் இந்த கொக்கெல்லாம் பார்த்துட்டுங்க அப்படியே ஜாலியாக தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறது தாங்க. வெயிலெல்லாம் தெரியாதுங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு இந்த வெயிலெல்லாம் தெரியாதுங்க. அது மாதிரி இந்த மாதிரி விவசாய வாழ்க்கையெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம லைஃப்பில் ஒரு ஜேர்னி தாங்க. வாழ்க்கை பயணம் நிறைய கற்றுக்கிறது நிறைய இருக்குதுங்க விவசாயத்துலேயும். அனுபவங்கள் வந்து நிறையா வந்து கற்றுக்கணுங்க இதுலெல்லாம் வந்து. எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் தாங்க இந்த விவசாய லைஃப்பில் வந்து நிறைய கற்றுக்கிறதெல்லாம் வந்து. அடுத்தடுத்து நீங்கள் அடுத்து வந்து தண்ணி கட்டிட்டு போனால் அடுத்து வந்து பையன் ஸ்கூல்லேருந்து வருவாங்க, பஸ்ஸு பஸ்ஸில் வருவோம், அப்படி போய் கூட்டிகிட்டு வரணும். அடுத்து மாடு கொண்டு வந்து தண்ணி கட்டணும், பால் கறக்கணும். ரொட்டீனாக வந்து night nine o'clock ten o'clock வரைக்கும் நமக்கு அந்த வேலை இருந்துகிட்டே தான் இருக்குங்க. நமக்கு ஃப்ரீங்கிறதெல்லாம் கிடையாதுங்க இங்கே. நம்ம கொஞ்ச நேரம் போய் தூங்கலாம், டயர்டாக இருக்குது அப்படின்னுலாம் வந்து நம்ம நினைக்கவே முடியாதுங்க. ஓகேங்க, எல்லோரும் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து எல்லாருமே பாருங்கள். ஓகே, எல்லோரும் நிறைய இங்கே வீடியோஸ் எல்லாம் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லைங்க. அவங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்து நல்ல வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க. இதை நான் தண்ணி கட்டுறதுனால வந்து சரி ஜஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறக்காக எடுத்துகிட்ருக்குறேங்க. கண்டிப்பாக அடுத்து நல்ல வீடியோ உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க. நன்றிங்க.